அதாவது இப்போவுமே வந்து ஒரே ஒரு தடவை கப்பு ஜெயிச்சதுனால வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தேழு, ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு மூணு வருஷம், அடுத்த மூணு வருஷம் கப்பு நாங்கள் தான், முடிஞ்சால் கப்பு கிட்ட வந்து பாருங்கடான்னு சொல்லிட்டு ஆர்சிபி ஃபேன்ஸு இன்னமுமே வந்து எப்படி சொல்கிறது, பயங்கரமாக வந்து ஒரு கோமாளித்தனமாக தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தான் நான் சொல்ல முடியும். ஸோ அதுக்கு இப்போ ஆர்சிபி எப்படி கோமாளினா, இப்போ ரீசெண்டாக கூட ஜித்தேஷ் சர்மா, அதாவது ஏஷியா கப் ரைசிங் மேட்ச் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஸோ இந்தியா இந்தியா ஸோ அப்போ வந்து யார் யார் அந்த மேட்ச் பார்த்தீங்கன்னு தெரியல, நான் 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 கண்டிப்பாக பார்த்தேன். ஏசியா ரைசிங் கப் மேட்ச் நடந்துக்கிட்டு இருந்துச்சு, டோர்னமெண்ட் நடந்துக்கிட்டு இருக்கும்போது பங்களாதேஷ்க்கும் நம்மளுக்கும் செமிஃபைனல், அதாவது அதில் ஜெயிச்சா செமிஃபைனல் உள்ளே போகணும். ஸோ ஃபைனலில் போயிட்டு மோதுற மாதிரி ஸோ அந்த மேட்ச் நடக்கும். பங்களாதேஷ்காரங்கெல்லாம் ஸ்கூல் பசங்க மாதிரி. ஸோ அவங்ககிட்டலாம் தோக்குறது பயங்கர ஒரு வெக்கக்கேடு. ஸோ எப்படியோ அவங்க வந்து ஒரு டார்கெட் கிட்டத்தட்ட வந்து நூற்றி தொண்ணூற்றி எட்டு ப்ளஸ் அந்த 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 ரன்னில் வந்து டார்கெட் வச்சுருப்பாங்க. ஸோ அதை இந்தியா எப்படியோ தட்டு தருமாறி அடிச்சு ஜித்தேஷ் சர்மா ஏதோ ஒன்று முக்கியமாக அடிச்சிருவாங்க. ஸோ அடித்து ஓரளவுக்கு மேட்ச் வந்து டைங்கிற நேரத்தில் சூப்பர் ஓவர் வைப்பாங்க. அதாவது சூப்பர் ஓவர்னா ஒரு ஓவர் ஆறு பாலுக்கு அதுக்குள்ளே எத்தனை ரன் எடுக்கிறோமோ அத்தனை ரன்னு ஆப்போசிட் டீம் ஜெ ரீச் பண்ணால் ஜெயிக்கணும். அந்த ஒரு ஒரு ஓவருக்குள்ளே தொடர்ச்சியாக ரெண்டு விக்கெட் ஆனால் ஸோ அதில் மேட்ச் வந்து அதில் அதுக்கப்புறம் அடிக்க முடியாது. ஸோ அதில் ஒரு ரன் எடுத்தாலும் ஆப்போசிட் டீம் ஜெயிக்க முடியும். இதில் வந்து ஜித்தேஷ் சர்மா வந்து தோனி மாதிரி யார் ஜித்தேஷ் சர்மா இறங்குனார். ஓகேயா, ஜித்தேஷ் சர்மா அதாவது ஜித்தேஷ் சர்மா இறங்குனாப்புல. அதாவது எப்படின்னா வந்து ஜித்தேஷ் சர்மா தான் ஃபஸ்ட்டு வந்து ஓப்பனிங் அந்த சூப்பர் ஓவரில் இறங்குனாப்புல. ஸோ அவர் வந்து கேப்டன். ஸோ அவர் இறங்கலாம், தப்பே கிடையாது. எனக்கு என்ன எனக்கு அதில் ஒரு கேள்வி, எல்லாரோட கேள்வி என்னென்னா வைபவ் சூரியவன்சி. ஸோ எப்படிப்பா அந்த இந்தியாவோட ஏசியா கப் ரைசிங் மேட்ச்சில் எல்லாத்துலேயுமே வைபவ் சூரியவன்சி தான் பயங்கரமாக ஸ்கோர் பண்ணியிருப்பாப்புல. எக்ஸாம்பிளுக்கு யூஏஇக்கும் நம்மளுக்கும் ஒரு மேட்ச் நடக்கும். கிட்டத்தட்ட நாற்பத்தி நாலு பாலுக்கு நூற்றி நாற்பத்தி நாலு ரன் அடிச்சிருப்பாப்புல வைபவ் சூரியவன்சி. ஸோ எல்லாத்துலேயுமே ஃபிஃப்டி போட்டிருக்காப்புல, எல்லாத்துலேயுமே பத்து பாலுக்கு பதினஞ்சு பாலுக்கு முப்பது ரன் இந்த மாதிரி வித்தியாசம் எடுத்தாப்புல. ஸோ அன்னை அப்போ உள்ள மேட்ச்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த கடைசி வந்து பங்களாதேஷ்க்கு நம்மளுக்குள்ள மேட்ச்சில் வைபவ் சூரியவன்சி தான் செம்மையாக ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க. ஸோ வைபவ் சூரியவன்சி இறங்கியிருந்தால் கூட சூப்பர் ஓவரில் ஏதோ ரன் எடுத்துக்கலாம். இவர் வந்து பெரிய தோனி ஆட்டம் வந்து ஜித்தேஷ் சர்மா, அதாவது ஆர்சிபியோட கேப்டன், அவர் இறங்குனாரு. அவர் ரொம்ப பின்னாடி பாலை தட்டி ஒதுங்கினார், போல்டு. அடுத்த ஒரு ஆள் இறங்கினார், அவரும் கேட்சை கொடுத்து அவுட்டு. ஓகே சரிட்டு கடைசியாக அப்பப்போ வந்து இப்போனா பங்களாதேஷ் ஒரு ரன் எடுத்தால் வின்னு. ஸோ அந்த மேட்ச் நடந்துருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா வந்து அதே மாதிரி ஆர்சிபியோட கேப்டன், ஆர்சிபியில் இன்னொரு விளையாடுறவங்களுக்கு அவங்க பேர் பேர் சேர்த்தால ஸோ அவங்களுக்கு ஓவர் கொடுத்துருப்பாப்புல. ஓவர் கொடுத்து பார்த்தா தோத்துருச்சு, டீமே தோத்துருச்சு. இவ்வளோ லட்சணத்தில் எல்லாம் பண்ணிட்டு ஜித்தேஷ் சர்மா சொல்லியிருப்பாப்புல ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு வந்து கப்பு கப்பு எப்படி சொல்கிறது, நம்மளை ஜெயிக்க போகிற மாதிரி யாரும் எதுவும் கவலைப்பட வேணாம், நல்லது நடக்கும் நம்புவோம், நல்லது நடக்கும், சிறப்பாக நடக்கும்னு பெரிய டயலாக்லாம் விட்டுருக்காரு. அதை ஆர்சிபி ஃபேன்ஸை பிடிச்சி தொங்கிக்கிட்டு இந்த வாட்டி கப்பு நம்மளுக்கு தான்ட்டு எப்படி சொல்கிறது பெரிய ஒரு ஆர்ப்பாட்டமே ஸோ நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போவுமே சொல்கிறது என்னென்னா, முதல்ல ஜெயிங்க. ஜெயிக்காமல் வந்து நீங்கள் வந்து கப்புன்னு சொன்னீங்கன்னா கடைசியாக லாலிபாப் எடுத்து வாயில தான் வைக்கணும் தான் சொல்ல முடியும். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த வாட்டி யாரை யார் ஜெயிக்க போகிறான்ட்டு. எனக்கு தெரிஞ்சு சிஎஸ்கே இந்த வாட்டி அதிகமாக கப்படிக்க வாய்ப்புகள் உண்டு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இதை பற்றின கருத்து என்னங்கிறத மறக்காமல் நீங்கள் சொல்லுங்கள். இந்த வாட்டி ஆர்சிபி கப்பு ஜெயிக்குமா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில், இல்லை லாலிபாப்பை தூக்கி வாயில் வைக்குமா? அதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க.